வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. மகாராஷ்டிராவை எப்படியும் கைப்பற்றிடணும்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் தீவிர பிரச்சாரம் செஞ்சு கொண்டு இருக்கிற நிலையில் மும்பையில் நடைபெற்ற அந்த பங்கு சந்தை நிபுணர்களுடைய மாநாட்டில் வந்து இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசியது வந்து மிகப்பெரிய ஒரு வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு. அதில் ஒருத்தரை பேச சொல்லி அவர் நிறைய கேள்விகள் கேட்குறாரு. சரி, நிறைய கேள்விகள் கேட்டு தான் பிரச்சனை ஆகணும். நிறைய கேள்விகள் கேட்குறதுக்கு அவங்க ஒரு கேள்வி கேட்குறாரு. அந்த ஒரு கேள்விக்கு இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் தடுமாறியதும் அதோடு அந்த விஷயத்தை முடிச்சுட்டு அவர் அந்த நிகழ்ச்சியை முடிச்சிட்டார். சரி, அப்படி என்னதான் கேள்வி கேட்டார், ஏன் இந்த வீடியோ வைரல் ஆச்சு? ஏற்கனவே நிர்மலா சீதாராமன் அவர்கள் பல மேடைகளில் பேசினது பல விஷயம் நடந்திருக்குது. ஏன்னா அவங்க வந்து வெங்காயத்தை பற்றி பேசினது நாடாளுமன்றத்தில் பார்த்துருக்கோம். இப்போ இந்த வீடியோ இவ்வளவு பிரபலமாக ஆவறது வந்து பிஜேபிக்கு நல்லதில்லை. ஏன்னா தேர்தல் நடக்கக்கூடிய நேரத்தில் இந்த வீடியோ பல விஷயங்கள் போயிட்டு இருக்குது. ஏன்னா மகாராஷ்டிராவில் வந்து தேர்தல் களம் அந்த அளவுக்கு ரணமாயிட்டு இருக்குது. ஏன்னா இது வந்து பிஜேபிக்கு எதிர்ப்பாளர்களை தாண்டி பிஜேபி நேரே பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறாங்க, இன்றைக்கி வந்து நாட்டில் ஜிஎஸ்டி போட்டு, அதாவது நான் வந்து பணத்தை போடுறேன், அவர் கேட்குறாரு கேள்வி, நான் வந்து பணத்தை போடுறேன், பணத்தை போட்டு தொழில் பண்ணால் நீங்கள் ஸ்லீப்பிங் பார்ட்னராக இருக்கீங்க. ஜிஎஸ்டி, எஸ்ஜிஎஸ்டி, ஐஜிஎஸ்டி, பத்திர வீடு வாங்க போனால் 11%, இப்படி பல வகைகளில் எங்ககிட்ட இருக்க பணத்தை எடுக்கிறீங்க. சரி, காசை கொண்டு போய் கொடுக்கலான்னு பார்த்தா காசு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. அக்கௌண்ட்டில் எங்கள் அக்கௌண்ட்டில் பணமே இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இதற்கு உங்கள் பதில் என்ன அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு அதெல்லாம் அப்படியே அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த அந்த வீடியோ. ஏன்னா எதுக்குன்னா அந்த வீடியோ பேசிகிட்டு இருக்கும்போதே அவங்க சிரிக்கிறாங்க. ஏன்னா அவங்களால அதுக்கு பதில் சொல்ல முடியாது. நான் ஒர்க்கிங் பார்ட்னர் இல்லை, நான் ஸ்லீப்பிங் பார்ட்னர் இல்லை, ஸ்லீப்பிங் பார்ட்னராக இருந்தால் நான் உட்காந்து உங்களுக்கு பதில் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற ஒரே ஒரு பதிலோட முடிக்கிறாங்க. ஏன் இதை முடிக்கிறாங்கன்னா, நீங்கள் தெரியும் உங்களுக்கு கோயம்புத்தூர் உள்ளிட்ட 2-3 ஊரில் இதே மாதிரி நிர்மலா சீதாராமன் பேசினது சர்ச்சை ஆயிடுச்சு. அப்போ அவங்க சொன்ன விதம் என்னென்னா, கோவப்பட்டாங்க. இங்கே கோயம்புத்தூரில் கூட வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தரை கூப்பிட்டு, நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், வானதி சீனிவாசன்லாம் இருந்தாங்க. அவர் கேட்ட கேள்விக்கு வாங்க நீங்கள் எங்கே உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், அதாவது என்ன, ஒரு மிரட்டும் தோணியில் அவர் பேசினார். ஆனால் இன்னைக்கு மிரட்டும் தோணியில் பேசல, அப்படியே அமைதியாக இருந்துட்டு அந்த நிகழ்ச்சியை முடிச்சுக்கிறாங்கன்னா என்ன பிரச்சனைனா, நீங்கள் சாதாரண ஆட்கள் உங்ககிட்ட நடுத்தர மக்கள் கேள்வி கேட்டால் அவங்கள கூப்பிட்டு வந்து சொல்லுங்கள் என்ன என்ன பிரச்சனை, எங்கே லோன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு கேட்டுவீங்க, குரலை அதட்டுவீங்க. ஆனால் பங்கு சந்தை மாதிரி இருக்கக்கூடிய பெரிய லெவலில் இருக்கக்கூடியவர்கள்ட்ட போகும்போது மட்டும் நீங்கள் அமைதி காக்கிறீங்க. இது வந்து பிஜேபிக்கு புதுசல்ல. அதான் இப்போ நமக்கு வேண்டிப்பட்ட ஒருத்தர் சொன்னார், இந்நேரம் மோடி அமித்ஷா கொடுத்து பயங்கர டோஸ் விட்டுருப்பாங்க. என்னன்னுங்க அப்படின்னா, ஏற்கனவே நம்ம சுப்பிரமணிய சாமி சொன்னதெல்லாம் மீம்ஸ் போயிட்டுருக்கு. மோடி அவர்களுக்கு ஒன்றும் தெரியாது, நிர்மலா சீதாராமனுக்கும் ஒன்றும் தெரியாது, நிர்மலா சீதாராமனுக்கு நிதினா என்னன்னு தெரியாது, அந்த மாவெல்லாம் நிதி அமைச்சராக போட்டிருக்கீங்களே, சொன்னது வேற யாரும் இல்லை, சுப்பிரமணிய சாமி. இன்னொன்று 2 நாளைக்கு முன்னாடி சுப்பிரமணிய சாமி, அதெல்லாம் இப்போ வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா இன்றைக்கி என்னென்னா, நிர்மலா சீதாராமன் தடுமாறினார், நிர்மலா சீதாராமன் மழுப்பலாக பதில் சொல்லி நிகழ்ச்சியை முடித்து கொண்டார்.
மோடி அமித்ஷா போனில் கூப்பிட்டு கடுமையாக திட்டினார்கள். தேவையில்லாமல் அந்த பிட்னாவிஸ்லேருந்து எல்லாரும் ஓரளவுக்கு ஜெயிக்கலான்னு பார்த்தா ஓரளவுக்கு இந்த அம்மா வந்து இந்த வீடியோ வந்து இன்னைக்கு வந்து வைரல் ஆச்சுன்னா பார்க்கக்கூடிய மக்கள் என்ன நினைப்பாங்க? ஏற்கனவே மோடி அவர்கள் ஆட்சியில் ஒரு முதலீடு பண்ணி ஒரு வேலையை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து பல விஷயங்கள் நீங்கள் பிடிச்சிருக்கீங்க. 1 லட்ச ரூபா நம்ம வந்து ஒருத்தரை கொடுத்தா 1,18,000 ரூபா கொடுக்கணும். 18,000 ரூபா ஜிஎஸ்டி எல்லாம் வரி வாங்கி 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 இன்னும் ஏழைகளுக்கு உங்களால் பண்ண முடியல. 80 கோடி மக்களுக்கு வந்து நீங்கள் வந்து ரேஷன் அரிசி இலவசம் இன்றைக்கி சொல்லிட்டு இருக்கீங்க. அவ்வளோ கோடி எங்கே போச்சு? இன்னும் குறிப்பாக சொன்னால் மும்பையில் அண்மையில் நடந்த அந்த மழையெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் பெருசாக வேலை செய்யலை அப்படிங்கிற பெரிய கோபம் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இருக்குது. இன்னும் நிறையா பண்ணியிருக்கலாம். ஏற்கனவே பிஜேபி தான் தொடர்ந்து ஆட்சியில் இருக்குது, பிஜேபி என்ன பண்ணுச்சுங்கிற கோபம் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நிர்மலா சீதாராமனுடைய பேச்சு ஏன் முக்கியத்துவம் பெறுதுன்னா, கெஜ்ரிவால் அவர்கள் ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தோம், இன்றைக்கி சமூக ஊடகங்களின் ஆதிக்கம் ரொம்ப அதிகமாக போயிடுச்சு. எல்லாரும் சும்மா இல்லாமல் இந்த செல்லையே பார்க்கக்கூடிய ஒரு அடிக்ட் ஆகிட்டாங்கன்னே வைக்கலாம். அதுலையாவது இந்த நாளை யார் ஜெயிக்க போகிறா, மோடி என்ன பேசினார், சோனியா காந்தி என்ன பேசினார், இதெல்லாம் மக்களின் அன்றாடம் அவங்க நிகழ்வுகளோட சம்மந்தப்பட்டது. சரி, அதை பார்த்தா கூட பரவாயில்ல. சில பேர் வந்து ட்ரெஸ்ஸை பார்க்குறேன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த செடியை பார்க்குறோம், இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம். அதுக்காக எப்பயுமே இன்றைக்கி வந்து சமூக ஊடகங்களில் உட்காந்து பார்க்குறவங்க எண்ணிக்கை அதிகமாகிட்டு இருக்குது. இதனால் எத்தனை குடும்பம் பிரச்சனை, அதெல்லாம் பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு இந்த வீடியோ போச்சுன்னா, அதாவது என்னென்னா, இது அரசியல் தெரிஞ்சவங்க மட்டும் பார்க்க மாட்டாங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள் பயந்து மழுப்பலாக பதில் சொல்றார், நிகழ்ச்சியை பாதியில் முடித்து கொண்டார், அவரை வந்து கேள்வி கேட்டவர் இப்படி கேட்டார் அப்படின்னா இது எந்த விதமான இம்பேக்ட் வரும்? ஒன்று. இன்னொன்று, வீடு வாங்கிறது அப்படிங்கிறது நடுத்தர மக்களின் கனவு. நிறைய நடுத்தர மக்களுக்கு தெரியாது, இந்த மாதிரி வீடு வாங்க போனால் 11% கவர்மெண்ட்டு நமக்கு டேக்ஸ் போடுன்னு தெரியாது. அவர்களுக்கும் இது போய் சேருது. பாருங்க, வீடு வாங்க போனேன், 11% வந்து டேக்ஸு கவர்மெண்ட்டுக்கு போகுது, அப்போ எப்படி நாங்கள் வந்து வீடு வாங்க முடியும்? எல்லாத்தையும் தாண்டி வேலையே பண்ணாமல் மத்திய அரசு இந்த மாதிரி மக்கள்கிட்ட கொள்ளடிச்சிட்டு இருக்குது அப்படிங்கிற வாதத்தை கெஜ்ரிவால் வைக்கல, ராகுல் காந்தி வைக்கல, பிரியங்கா காந்தி வைக்கல. அவர்கள் ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணி அதில் இருக்க ஒருத்தர் பண்ணாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்ன வீடியோ வரும்னு நமக்கு தெரியும். அவர் வந்து காங்கிரஸோட ஆளுங்க, இல்லைன்னா சரத்பவார் தூண்டி விட்டு ஏதோ சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா, இன்னைக்கு அந்த இடத்துல அவங்களுடைய உடல் மொழி பார்த்தீங்கன்னா ஒன்றும் பேச முடியல. என்ன நீங்கள் பேசுவீங்க? தொடர்ந்து நம்ம சொல்கிறோம், இன்னைக்கு மோடி அவர்கள் வீழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்போ கடைசியாக என்ன சொன்னாங்க, ஹரியானால நிறைய இடத்துல வாக்கு கேட்கவே போக முடியல. இன்னைக்கு அந்த நிலைமையில் தான் இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த மாதிரி வீடியோக்கள் வைரல் ஆச்சுன்னா என்ன மாதிரி வீடியோ? ஏற்கனவே இந்த ரேவண்ணா அவர் வீடியோ ஒரு ஏகப்பட்டது போயிடுச்சு, மசூதியை இடிப்போன்னு அசாம் முதலமைச்சர் பேசுறது வைரல் ஆகிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து பிஎஸ்பி, இது பகுஜன் சமாஜ் கட்சி வேட்பாளரே முஸ்லீம்கள்லாம் எனக்கு ஓட்டு போட மாட்டாங்க, எல்லாம் காங்கிரஸுக்கும் அகிலேஷ்க்கும் தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லி அது வேற ஒரு பரபரப்பு. இன்றைக்கி ஏற்கனவே யூபியில் இருக்கக்கூடிய நிலைமையில் மோடிக்கும் இவருக்கும் சண்டை, யோகிக்கும் சண்டைன்னு அது ஒரு பெரிய பரபரப்பு வேறு ஓடிட்டு இருக்குது. எல்லா விஷயத்தையும் சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்ததுன்னா அப்படி நடக்கும் இப்படி நடக்கும் அப்படின்னு இவர் சொல்கிற அந்த மங்கள் சூத்திரத்தை பிடிங்குவாங்க, எருவு மாடு, இந்த கதையெல்லாம் மக்கள் காமெடி, அதாவது ஒரு பெரிய காமெடியாக பண்ணிட்டு இருக்காருப்பான்னு ரசிச்சுட்டு ரைட் நம்மள என்டர்டெயின்மெண்ட் கொடுக்குறாரு மோடி அவர்கள். ஒவ்வொரு நாளைக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் கொடுக்குறாரு. பாகிஸ்தான்கிறாரு, சீனா, ஏதோ ஒன்று பேசிட்டு இருக்காருப்பா. அதான் சுப்பிரமணிய சாமி சொன்ன மாதிரி நம்மளாவது மரியாதையாக சொன்னோம். சுப்பிரமணிய சாமி அவனே இவனேங்கிறாரு மோடியை பார்த்து. அவருக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதுங்க, அவரை போய் நீங்கள் பெருசாக என்கிட்டலாம் கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு. ஏற்கனவே இந்தியா முழுக்க பிஜேபி பணம், அதாவது பிஜேபிகிட்ட இந்த தேர்தல் ஃபண்டு மூலியமாக வந்த பணம் தமிழ்நாடு உட்பட இங்கே நிறைய பேர் அமுக்கிட்டாங்க அப்படின்னு சுப்பிரமணிய சாமிகிட்ட லிஸ்ட் எடுத்து வச்சிருக்காரு. இது இன்னும் 3 மாநிலங்களில் லிஸ்ட் இருக்குது. அதாவது யோகி, அமித்ஷா, மோடி இவர்களுடைய ஆட்கள் பெரும்பாலானவர்கள்னா இந்த வாய்ப்பெல்லாம் ஓரளவுக்கு டஃப்பாக இருக்கும்ல, அந்த தொகுதியில் செலவு பண்ணக்கூடிய கொடுத்த பணத்தை அவங்கெல்லாம் செலவு பண்ணாமல் இருக்காங்கிற தகவல் ஆர்எஸ்எஸ்ட்ட போயிடுச்சு. எலெக்ஷன் முடிஞ்ச உடனே ஒரு பெரிய சர்ஜிக்கல் அட்டாக்னு இவங்க சொல்லுவாங்களே, அந்த அட்டாக் காத்திருக்குது. எப்படி மோடி வரப்போகிறது இல்லை, அடுத்த அத்வானிங்கிறாங்க. அப்புறம் இன்னொருத்தர் சொல்கிறார், அடுத்த அத்வானி கூட இல்லைங்க, அத்வானி நிலைமையெல்லாம் வராது இவருக்கு. ஏன்னா இவர் வந்து அதுக்கப்புறம் வந்து மோடி என்று ஒரு பிரதமர் 10 ஆண்டுகள் இருந்தார். ஓ அப்படியா இருந்தார் இல்லைங்க, எங்கெங்க இருக்காரு? இல்லைங்க அது ஒரு ஏதோ ஒரு இடத்துல இருக்காரு போலுக்குதுங்க, இல்லைங்க உள்ளெல்லாம் போயிட்டு வந்தார், அப்படிலாம் மக்கள் பேசக்கூடிய நிலைமைக்கு வரும். இல்லை வெளிநாடு போய் செட்டில் ஆகிட்டாருங்கன்னு. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சி சொல்கிறாங்க, இல்லை இல்லை, நம்ம இவர் கெஜ்ரிவால் சொல்கிற மாதிரி எலெக்ஷன் முடிஞ்ச உடனே இவங்கெல்லாம் எங்கே இருப்பாங்களோ, என்ன எங்கே வச்சாங்களோ அங்கே இவர்களெல்லாம் க்யூவில் நிற்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் பிஜேபியை பற்றி நன்றாக தெரிஞ்சவங்களுக்கு ஒன்று தெரியும், அவர்கள் எந்த எல்லைக்கும் போவார்கள், இப்பவும் அந்த எல்லைக்கு போயிட்டு இருக்கார்கள். நீங்கள் நல்லா யோசனை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிஜேபி, அமித்ஷா, மோடி அவருடைய பேச்சை பார்க்கும்போது ஒரு விஷயம் புரியுது. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில ஒவ்வொரு விஷயமும் இவர்களுக்கு தப்பாக தான் போகுது. கர்நாடகத்தில் போனால் அங்கே ரேவண்ணா பிரச்சனை வருது, உத்தரப்பிரதேசத்தில் போனால் அங்கே ஒரு பிரச்சனை, இந்த பக்கம் போனால் விவசாயிகள் பிரச்சனை, குஜராத்லேருந்து ஒரு 4 ஸ்டேட்டில் ராஜபுத்திரனை விரட்டி விரட்டி அடிக்கிறாங்க, ஜாட்டின மக்கள் உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கல. ஏற்கனவே பீகாரில் வந்து நிதிஷ்குமாரே பிரச்சாரத்துக்கு வரமாட்டாரு, ஹரியானால ஆட்சியே கவுந்துரும் போல இருக்குது. இப்படி சுற்றி சுற்றி பாருங்க, எங்கேயாவது ஒரு ஸ்ட்ரீட்டில் ஏதாவது ஒளிக்கற்றை தெரியுதான்னு பாருங்க, ஒன்றுமே தெரியல. மறுபடியும் சொல்கிறோம், நிர்மலா சீதாராமன் இந்த பேச்சு ஏற்கனவே நிறைய பேசியிருக்காங்க. நிர்மலா சீதாராமன் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்தபோது கூட அந்த வெள்ளை சேதத்தெல்லாம் பார்க்க வந்துட்டு அங்கே இருக்க குருக்கள்கிட்ட நீங்கள் வந்து அங்கே இருக்க ஒருத்தர்கிட்ட நீங்கள் வந்து உண்டியல்ல இப்போ பணத்தை போடாதீங்கன்னு சொல்லி அவ்வளோ பெரிய புத்திசாலி இவங்க. இவங்கெல்லாம் என்ன கேட்டால் வந்து அவங்களுடைய பல விஷயங்கள் நிறைய பேர்கிட்ட சண்டை போடுறதெல்லாம் வைரல் ஆகிட்டு இருக்குது. அவங்களுடைய கணவரும் அவங்கள பற்றி நிறைய புகழ்ந்தெல்லாம் பேசியிருக்காரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்தியாவில் இப்படி ஒரு நிதியமைச்சர் கடந்த காலத்தில் பார்த்ததில்லைன்னு ப. சிதம்பரம் வரைக்கும் சொல்லிட்டாங்க. சிதம்பரம் அவர்களை பற்றி நமக்கு 1000 விமர்சனம் இருக்கலாம். ஆனால் நம்ம நிர்மலா சீதாராமன் அவர்கள் கடந்த காலங்களில் அவருடைய செயல்பாடு இப்போ வரைக்கும் அவங்களுடைய செயல்பாடு பார்த்தீங்கன்னா ஒரு நிதியமைச்சராக அவர் இந்த நிதி மேலாண்மையில் மிகப்பெரிய ஒரு கோட்டை விட்டிருக்காருங்கிறது பல விஷயம் புரியும். இங்கிருந்து நம்ம முன்னாள் நம்ம பிடிஆர் அவர் போய் நிறையா கேள்வி கேட்டதுக்கு நிறைய கேள்விக்கு பதிலே சொல்ல முடியாமல் தவிச்சாங்க. அதனால் இந்த வீடியோ பரவலாயிட்டு இருக்குது. இது பிஜேபிக்கு ஒரு மற்றும் ஒரு முட்டு சந்து தான். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.